இப்போ அங்கே ஆண்டுகிட்டு இருக்க அந்த கட்சி பேர் வந்து ஷேக் ஹசீனாவுடைய கட்சி பேர் வந்து அவாமி லீக். இந்த கட்சி வந்து முஜிபுர் ரஹ்மானால் 1971 வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி. 75 முஜிபுர் ரஹ்மானும் அவருடைய குடும்பத்தினரும் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இராணுவ ஆட்சி வந்து வருது. இவங்க ஷேக் ஹசீனா வந்து வெளிநாட்டில் இருந்ததுனால அவங்க தப்பிச்சிடுறாங்க, அவங்களும் அவங்களுடைய சகோதரியும். அப்போ அவாமி கட்சிக்கு வந்து ஒரு எதிர்ப்பு அலையும் வந்து நாட்டில் வந்து இருக்குது. 15 வருஷம் அவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு எதேச்சதிகாரமான ஆட்சி. நீதித்துறை, மீடியா எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி. ஒரு 70-80 பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. தொட்டதுக்கெல்லாம் துப்பாக்கி சூடு நடக்கும். இனிமேல் இவங்க போலீஸு இராணுவத்துக்கும் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு நிலைமை வந்த பிறகு தான் பிரதமருடைய அதிகாரப்பூர்வ குடியிருப்புகளெல்லாம் வந்து நுழையிறாங்க. அதுக்கு முன்னாடி தான் ஷேக் ஹசீனா வந்து ஒரு ஹெலிகாப்டரில் வந்து தப்பி அகர்தலாவுக்கு வந்து அங்கேருந்து இப்போ டெல்லியில் வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸோடைய பேஸில் வந்து இருக்கிறாங்க. அங்கேருந்து யூகே போகிறதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டுருக்குறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் ISI, அப்புறம் வந்து அந்த ஜமாத்தி இஸ்லாமின்னு ஒரு மத அடிப்படைவாத அமைப்பு இருக்குது, அவங்கெல்லாம் இதை தூண்டி விடுறதா வந்து சொல்கிறாங்க.
ICF.
இப்போ அவங்கெல்லாம் தூண்டி விட்டுருந்தாங்கன்னா இந்த மாணவர்கள் மக்களுடைய கோரிக்கையில் வந்து மதம் சார்ந்த கோரிக்கை ஏதாவது வந்திருக்கணும்.
ஆனால் தற்போது இந்துக்கள் கோவில்களும் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்து மக்களாக இருக்கட்டும், அவங்களாம் அங்கே ஒடுக்கப்படுறாங்க, தாக்கப்படுறாங்கன்ற மாதிரி தகவல்லாம் வருது சார்.
அது வந்து சங்கிகள் பரப்பக்கூடிய பொய் தகவல். அது வந்து ஆமாம், அது வந்து உண்மை கிடையாது.
பாதிப்பே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? பட் கோவில் உடைக்கிற மாதிரி நம்ம வீடியோலாம் பார்க்க முடியுதுல்ல.
அதெல்லாம் ரொம்ப பழைய வீடியோங்க. ஆனால் எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும், பிஎன்பி பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தியாவுக்கு எதிரானவர்கள். அவங்க பாகிஸ்தான், சைனாவை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள். இரண்டாவது வந்து இந்தியாவை வந்து இவர்கள் அளவு கடந்து வந்து ஷேக் ஹசீனா வந்து ஆதரிக்கிறாரு. அதனால் இது வந்து நம்ம வங்கதேச நலனே வந்து அவங்க இந்தியாவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் இந்தியா முக்கியமான நாடாக இருக்குது. இந்திய பொருட்கள் அதிகமாக வந்து இறங்குது, விற்பனை ஆகுது. இதையெல்லாம் புறக்கணிக்கணும்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் Nathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தயா.
bangladesh இல் நடந்த போராட்டத்தின் எதிரொலியாக தற்போது அந்த நாட்டோட பிரதமர் அவர்களே வெளியேறியிருக்காங்க. இந்த நிலைமைக்கு என்ன சார் காரணம்?
இந்த நிலைமைக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் அங்கே வந்து அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு வந்து கொண்டு வராங்க. இடஒதுக்கீடுனா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வந்து சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக பின்தங்கியவர்கள் அந்த மாதிரி கேட்டகரியில் 1971 வந்து bangladesh வந்து கிழக்கு பாகிஸ்தானாக இருக்குது. பாகிஸ்தான்லேருந்து அது பிரியுது. அது பிரிவதற்கு முக்கியமான காரணம் வந்து மேற்கு பாகிஸ்தான் வந்து இங்கே ஒடுக்குமுறை பண்ணுது, உருது மொழியை கொண்டு வராங்க. இது வந்து வங்க மொழி பேசக்கூடிய மக்கள். அப்போ அதிலிருந்து பிரிந்து 1971 தனி நாடாக bangladesh ஆக வந்து உருவாகுது.
அது வந்து இந்தியா வந்து அப்போ இந்திரா காந்தி தலைமையில் இந்தியா வந்து அதை ஆதரித்தது. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் தான் அந்த சுதந்திர போராட்டத்தை முன்னின்று நடத்தினவர். இப்போ வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற தியாகிகள் அவர்களுடைய வாரிசுகளுக்கு அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் இது வந்து ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து தோற்றுவித்தது. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ அங்கே ஆண்டுகிட்டு இருக்க அந்த கட்சி பேர் வந்து ஷேக் ஹசீனாவுடைய கட்சி பேர் வந்து அவாமி லீக். இந்த கட்சி வந்து முஜிபுர் ரஹ்மானால் 1971 வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி. 75 முஜிபுர் ரஹ்மானும் அவருடைய குடும்பத்தினரும் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இராணுவ ஆட்சி வந்து வருது. இவங்க ஷேக் ஹசீனா வந்து வெளிநாட்டில் இருந்ததுனால அவங்க தப்பிச்சிடுறாங்க, அவங்களும் அவங்களுடைய சகோதரியும்.
ஓகே, அப்போ அந்த கொலையில் என்ன நடந்தது?
அந்த கொலை வந்து இராணுவம் வந்து ஆட்சியை கைப்பற்றிட்டு இவங்களை வந்து கொலை பண்ணிடுறாங்க. 1981 தான் அவங்க வந்து ரிட்டர்ன் வராங்க bangladesh க்கு வந்து. ஷேக் ஹசீனா ரிட்டர்ன் வந்து மீண்டும் வந்து ஜனநாயகம் வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கட்சி வந்து 1996 வந்து ஆட்சியை கைப்பற்றுது. அதுக்கு பிறகு வந்து எதிர்கட்சியான பிஎன்பி, bangladesh நேஷனலிஸ்ட் பார்ட்டி, அவங்க ஆட்சிக்கு வராங்க. அதன் பிறகு 2009 முதல் இப்போது 2024 வரைக்கும் அவாமி லீக் தான் வந்து ஆட்சி செய்யுது. அப்போ இந்த சுதந்திர போராட்ட தியாகிகள்னா யாருன்னா அவாமி லீக் கட்சியினுடைய நிர்வாகிகள், அவங்களுடைய வாரிசுகளுக்கு தான் வந்து வேலை போகும். இருக்கிற வேலைகளே வந்து குறைவு, அதையும் வந்து இந்த மாதிரி இடஒதுக்கீடுன்ற முறையில் அவாமி கட்சிக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவாமி கட்சிக்கு வந்து ஒரு எதிர்ப்பு அலையும் வந்து நாட்டில் வந்து இருக்குது. 15 வருஷம் அவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு எதேச்சதிகாரமான ஆட்சி. நீதித்துறை, மீடியா எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி. ஒரு 70-80 பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. தொட்டதுக்கெல்லாம் துப்பாக்கி சூடு நடக்கும். இதெல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து அங்கே வேலையின்மைன்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்காக நீங்கள் இடஒதுக்கீடுன்ற முறையில் இதை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆரம்பத்தில் வந்து நீதிமன்றம் வந்து இதை ஷேக் ஹசீனா ரத்து பண்ணுறாங்க, நீதிமன்றம் கொடுக்குது. இப்போ கடைசியில் வந்து நீதிமன்றமே இந்த இடஒதுக்கீடு வந்து ரத்து செய்து அறிவிப்பு வெளியிடுது. ஆனாலும் மாணவர்கள் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இன்றைய வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 300 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவ்வளோ பேர் பலி கொடுத்து இந்த இடஒதுக்கீடெல்லாம் கொண்டு வந்து இப்படி ஒரு பெரிய போராட்டத்திற்கு காரணமான இந்த ஷேக் ஹசீனா வந்து இது ராஜினாமா செய்ய வேண்டும், அவங்க அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேணும், அது வரைக்கும் போராட்டம் ஓயாது அப்படின்னு மாணவர்கள் போராடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு 96 பேர் வந்து கொல்லப்படுறாங்க. இது வரைக்கும் நடந்த போராட்டத்திலேயே அதில் தான் வந்து இறந்து போன கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம். அதுக்கு பிறகு மக்கள் வந்து துப்பாக்கி தோட்டாக்களுக்கு வந்து பயப்படாமல் வீதிக்கு வந்து வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்து நின்று இனிமேல் இவங்க போலீஸு இராணுவத்துக்கும் இவங்க பயப்பட மாட்டாங்க அப்படின்னு நிலைமை வந்த பிறகு தான் பிரதமருடைய அதிகாரப்பூர்வ குடியிருப்புகளெல்லாம் வந்து நுழையிறாங்க. அதுக்கு முன்னாடி தான் ஷேக் ஹசீனா வந்து ஒரு ஹெலிகாப்டரில் வந்து தப்பி அகர்தலாவுக்கு வந்து அங்கேருந்து இப்போ டெல்லியில் வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸுடைய பேஸில் வந்து இருக்கிறாங்க. அங்கேருந்து யூகே போகிறதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க நாடு வெளியேறுவதற்கு இதுதான் பின்னணி.
முழுக்க முழுக்க மாணவர் போராட்டம் என்று சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு பின்னாடி பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ வந்து சதித்திட்டம் தீட்டிருக்காங்கன்ற மாதிரி தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது வந்து பெரிய அளவுக்கு உண்மை இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ, அப்புறம் வந்து அந்த ஜமாத்தி இஸ்லாமின்னு ஒரு மத அடிப்படைவாத அமைப்பு இருக்குது, அவங்கெல்லாம் இதை தூண்டி விடுறதா வந்து சொல்கிறாங்க.
ஐசிஎஃப்.
இப்போ அவங்கெல்லாம் தூண்டி விட்டுருந்தாங்கன்னா இந்த மாணவர்கள் மக்களுடைய கோரிக்கையில் வந்து மதம் சார்ந்த கோரிக்கை ஏதாவது வந்திருக்கணும். அப்படி வந்து இஸ்லாம் சார்ந்து முஸ்லீம் சார்ந்து எந்த விதமான கோரிக்கையும் அந்த போராட்டத்தில் வந்து வரல. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு அரசியல் பொருளாதார கோரிக்கை தான் இதில் வந்து வந்திருக்கு. ஒரு கால் வந்து அவங்க இப்போ எதிர்கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிஎன்பி பார்ட்டி வந்து அவங்க ஓரளவு மத அடிப்படைவாதிகளை ஆதரிக்கக்கூடிய கட்சி. இப்போ அவாமி லீக்கு கூட வந்து மத அடிப்படைவாதிகளுக்கு எதிரான கட்சி கிடையாது. இது வந்து ஒரு செக்குலர் பார்ட்டியாக வந்து இவங்க ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய கட்சி. இவங்க நேரடியாக மத அடிப்படைவாதிகளை வந்து ஆதரிக்கலையே தவிர அதே சமயம் அவர்களை வந்து பெரிய அளவுக்கு அடக்குமுறையும் செய்கிறதில்லை. இப்படி இருக்கிற பட்சத்தில் இது வந்து அவங்க மதவாதிகள் தூண்டி விட்டாங்க, ஐஎஸ்ஐ தூண்டி விட்டாங்க அப்படின்றதுக்கு இதுக்கு வந்து ஆதாரம் வந்து இல்லை, உண்மையும் வந்து இல்லை. ஒரு காலம் அவங்க தூண்டி விட்டுருந்தா கூட இவ்வளவு பெரிய போராட்டமெல்லாம் அது வந்து வந்திருக்காது. உண்மையிலேயே மக்கள் மாணவர்கள் மத்தியில் இந்த ஆட்சியை பற்றி ஒரு அதிருப்தி இருந்ததுனால இது ஒரு மக்கள் போராட்டமாக வந்து வெடித்திருக்குது. அந்த மக்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது போல இப்படி சொல்வது தவறு அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
ஆனால் தற்போது இந்துக்கள் கோவில்களும் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்து மக்களாக இருக்கட்டும், அவங்களாம் அங்கே ஒடுக்கப்படுறாங்க, தாக்கப்படுறாங்கன்ற மாதிரி தகவல்லாம் வருது சார்.
அது வந்து சங்கிகள் பரப்பக்கூடிய பொய் தகவல். அது வந்து ஆமாம், அது வந்து உண்மை கிடையாது.
பாதிப்பே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? பட் கோவில் உடைக்கிற மாதிரி நம்ம வீடியோலாம் பார்க்க முடியுதுல்ல.
அதெல்லாம் ரொம்ப பழைய வீடியோங்க.
ஓகே.
நீங்கள் வந்து அதெல்லாம் இது ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கணும்.
ம் ம்
இப்போ வந்திருக்கிற பிரச்சனை வந்து இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த பிரச்சனை. இப்படி ராஜபக்சே வந்து எப்படி இலங்கையிலிருந்து வெளியேற்றப்பட்டாரோ ஒரு காலத்தில் வந்து அதே சிங்கள மக்கள் ராஜபக்சேவை கொண்டாடினாங்க. ஆனால் பின்னாடி வந்து பொருளாதாரம், விலைவாசி உயர்வு, இந்த பிரச்சனைகள்லாம், விவசாயம் நசிவு, இந்த பிரச்சனைகள்லாம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக போராடுறாங்க. அது ஒரு இதுக்கு பிறகு வந்து ராஜபக்சே வந்து நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை வந்து வருது. இது வந்து அப்படி ஒரு தன்னெழுச்சியாக மக்கள் மாணவர்கள் திரண்ட ஒரு போராட்டம் தானே தவிர, இதில் வந்து நீங்கள் சொல்வது போல் இந்துக்கள் அடிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க அப்படின்றதுக்கான இதெல்லாம் வந்து இது இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் சார்ந்தவர்கள் தான் அதை பரப்புகிறார்கள் தவிர அதில் வந்து உண்மை இல்லை.
இந்நாள் வரைக்கும் இருந்த பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவுக்கு சார்பாக செயல்பட்டாங்க என்பது போல ஒரு பொருள் இருக்கு, பார்வையும் இருக்கு. ஆனால் இனி வரும் அரசோ இராணுவ அரசோ இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொன்னது மாதிரி வந்து அவாமி லீக்கும் ஷேக் ஹசீனாவும் இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட்டுருக்குறாங்கன்றது வந்து உண்மைதான். முக்கியமாக வந்து நதிநீர் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வடகிழக்கில் இருக்கக்கூடிய நம்ம மாநிலங்களுக்கெல்லாம் bangladesh வழியாக வந்து பொருட்களை எடுத்து செல்லலாம் அப்படின்னு அனுமதி வழங்கியிருக்காங்க. இல்லைன்னா நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீங்கள் சுற்றி கொண்டு போய் வந்து கொடுக்கணும். ரெண்டாவது, மூணாவது வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் அவங்க வந்து bangladesh ஐ மையமாக வச்சு செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இவங்க வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. உல்ஃபா தலைவர்கள்லாம் சரண்டராக வைக்கிறது, இப்படிலாம் வந்து பல வேலைகள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதனால் வந்து இந்தியா வந்து தனது வெளியுறவு கொள்கையின்படி வந்து அவாமி லீக் கட்சியும் ஷேக் ஹசீனாவையும் வந்து தனது நண்பனாக வந்து பார்க்கிறது. அந்த வகையில் அவங்க ஆதரவானாங்க. ஆனால் எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும், பிஎன்பி பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தியாவுக்கு எதிரானவர்கள். அவங்க பாகிஸ்தான், சைனாவை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள். இரண்டாவது வந்து இந்தியாவை வந்து இவர்கள் அளவு கடந்து வந்து ஷேக் ஹசீனா வந்து ஆதரிக்கிறாரு, அதனால் இது வந்து நம்ம வங்கதேச நலனே வந்து அவங்க இந்தியாவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் இந்தியா முக்கியமான நாடாக இருக்குது, இந்திய பொருட்கள் அதிகமாக வந்து இறங்குது, விற்பனை ஆகுது, இதையெல்லாம் புறக்கணிக்கணும் அப்படின்லாம் வந்து இயக்கம் எடுத்திருக்காங்க. 2021 மோடி bangladesh போகும்போது மோடியே நாட்டை விட்டு வெளியேறுன்னு சொல்லி ஒரு கேம்பெயின்லாம் வந்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதிர்கட்சிகள் இந்தியாவுக்கு நட்பாக இல்லை, ஆதரவாக இல்லை அப்படின்றது உண்மைதான்.
சார், உங்க பார்வையில் ஷேக் ஹசீனா என்பவர் எப்படியாப்பட்டவர், அந்த மக்களுக்கும் சரி அந்த நாட்டுக்கும் சரி?
ஷேக் ஹசீனா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்லேயே வந்து அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க. அப்போ இருந்தே இருக்கிறாங்க. இப்போ வயசு அவங்களுக்கு வந்து 76. அவங்க ஆட்சியை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அவங்க ஆட்சி வந்து பொருளாதார ரீதியாக, நிர்வாக ரீதியாக சில முன்னேற்றங்களை வந்து காமிச்சிருக்குது. இப்போ வங்கதேசத்தினுடைய தனிநபர் வருமானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவை விட வந்து அதிகம். ஹியூமன் இண்டெக்ஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்காசிய நாடுகள்லேயே வந்து இலங்கைக்கு அடுத்தபடியாக இந்த வளர்ச்சி குறியீடுகளில் முன்னணி இருக்கக்கூடிய நாடு வந்து வங்கதேசம் தான். மூன்றாவது அதுக்கு பிறகு தான் வந்து இந்தியா வந்து வருது. இப்படி வந்து நிர்வாக சீர்திருத்தங்கள் இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. நிறைய சாலைகள், மேம்பாலங்கள், மெட்ரோ திட்டம் இதெல்லாம் வந்து அமலுக்கு வந்திருக்குது. அது மாதிரி bangladesh வந்து சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்த ஆயத்த ஆடை ஏற்றுமதி தொழிலில் வந்து இரண்டாவது பெரிய நாடு. கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் வந்து அதில் வேலை செய்கிறாங்க. அந்த நாட்டுடைய மக்கள் தொகை வந்து 17 கோடி பேர். இப்படி வந்து ஜவுளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு முக்கியமான நாடாக வந்து இருக்குது. அது வந்து பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி வந்து ஆகுது. இது வந்து ஒரு முகம். இந்த வகையில் வந்து ஒரு வளர்ச்சியை வந்து சாதிச்சிருக்காங்க. உலக வங்கியின் அறிக்கைப்படி வந்து ஒரு 2.5 கோடி பேர் வந்து வறுமை கோட்டில் இருந்து அவங்க வந்து மீட்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இதே பொருளாதாரம் வளர்கின்ற அளவுக்கு மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து அதிகரிக்கலை. மாணவர்கள்லாம் படித்து முடிச்சுட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து பொருத்தமான வேலை வந்து இல்லை. அதனால தான் இந்த இடஒதுக்கீடு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பலையை வந்து தோற்றுவித்தது. இன்னொரு புறம் வந்து விலைவாசி உயர்வு இந்த மாதிரி பிரச்சனைகள் எப்படி நம்ம இந்தியாவில் போன தேர்தலில் வந்து யூபி போன்ற மாநிலங்களில் வந்து விலைவாசி உயர்வு, வேலையின்மை எப்படி ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்ததோ அது மாதிரி வந்து அங்கேயும் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சி என்பது வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி தான். அதில் வந்து எதிர்கட்சிகளுக்கோ இந்த மாதிரி கருத்து சுதந்திரத்துக்கோ ஒரு ஸ்பேஸ் இல்லாத ஒரு ஆட்சி தான். இப்படி அவங்க ஷேக் ஹசீனாவுக்கு வந்து ரெண்டு முகங்களும் இருக்குது. ஒரு பக்கம் வளர்ச்சி இருக்குது, இன்னொரு பக்கம் ஒரு சர்வாதிகாரியாக நாட்டை வந்து ஆண்டிருக்கிறாங்க. மீடியாலாம் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஜுடிஷரியும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்படியெல்லாம் அவங்க இருக்கும் பொழுது வந்து மக்கள் போராட்டங்கள், இப்போ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலே சில வருடங்களுக்கு முன்னாடி பெரிய போராட்டங்கள் வந்து அங்கே வந்துச்சு. ஒரு ஊதிய உயர்வு கேட்டு வந்து பெரிய போராட்டம் நடந்தது. அதுலேயும் ஃபயரிங்லாம் நடந்து பலர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இந்த ஆட்சி மேலே வந்து மக்களுக்கு வந்து அதிருப்தி வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ரெண்டுமா வந்து நம்ம பார்க்கலாம் ஷேக் ஹசீனா.
நம்ம இந்த இடஒதுக்கீட்டுனால மட்டும்தான் இந்த போராட்டம் வெடித்ததுன்னு எடுத்துக்கணுமா, இல்லை ஒட்டுமொத்தமான அதிருப்தின்னு எடுத்துக்கணுமா?
ஒட்டுமொத்தமான அதிருப்தி அதை வந்து தூண்டிவிட்டது, ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக இருந்தது வந்து இந்த இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து சொல்லலாம். நீங்கள் இவங்க வந்து 2009லேருந்து 15 ஆண்டுகளாக வந்து இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. 15 ஆண்டுகள்ன்றது ஒரு மிகப்பெரிய நீண்ட காலம். அதன் பிறகு சென்ற தேர்தலில், பொது தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜனவரியில் தான் நடந்தது அந்த தேர்தல். அந்த தேர்தலில் வந்து பிஎன்பி எதிர்கட்சி வந்து அதை வந்து புறக்கணிக்குது. ஏன் புறக்கணிக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க கட்சி தலைவர் வந்து கலிதா ஜியா வந்து சிறையில் இருக்கிறாங்க. இந்த தேர்தல் வந்து நியாயமாக நடக்காது, ஒரு தரப்பாக வந்து நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக தான் நடக்குது, அதனால் இந்த தேர்தல் வந்து நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்லி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிருப்தி எல்லாமே வந்து அங்கே மக்கள் மத்தியில் வந்து இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ வந்து இந்த போராட்டமாக வெடித்திருக்குது. அதனால தான் அவங்க நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழலும் அதனால தான் உருவாயிருக்கு.
தற்போது bangladesh இன்னொரு பாகிஸ்தான் என்பது போல ஒரு போர்ட்ரேட் பண்ணப்படுது, அது சரின்னு நினைக்கிறீங்களா?
இன்னொரு பாகிஸ்தான்னா என்ன அர்த்தத்தில்?
It means நம்மளுடைய எதிரி நாடுன்ற மாதிரி காண்பிக்கிறாங்க.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே மாலத்தீவுகள் இருக்குது, அப்புறம் வந்து இலங்கை முழுக்க முழுக்க சீனாவுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நாடாக இருக்குது. மாலத்தீவுகள் அப்படி தான் இருக்குது. நேபாள் வந்து எடுத்துட்டிங்கன்னா நேபாளில் வந்து மன்னராட்சி வந்து இருக்கணும், நேபாளம் வந்து ஒரு இந்து நாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்தியா வந்து முயற்சி பண்ணுது. ஆனால் அதை மீறி வந்து அங்கே மக்கள் போராட்டம் வந்து வெடித்து மன்னராட்சி நீக்கப்பட்டு ஒரு மதசார்பற்ற நாடாக வந்து வந்திருக்குது. அப்போ நேபாளமும் இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லை. இப்படி தெற்காசிய நாடுகளில் வந்து பல நாடுகள் வந்து ஏற்கனவே இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லாத பொழுது இவங்க வந்து bangladesh இன்னொரு பாகிஸ்தான் சொல்கிறது. அப்படி பார்த்தா நேபாளம் இது மாலத்தீவுகள்லாம் என்னென்னு சொல்லுவீங்க, இல்லை இலங்கையை வந்து என்னென்னு சொல்லுவீங்க?
ஓகே, ஏன் bangladesh மட்டும் ஏன் குறிவைத்து அப்படி சொல்கிறாங்க?
இல்லை, அது வந்து இப்போ அந்த ஷேக் ஹசீனா, அவாமி லீக் இவங்க வந்து இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைக்கு ஒரு பொருத்தமான ஒரு ஆட்சியாளராக இருக்கிறாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் ஏற்கனவே இந்தியாவை வந்து எதிர்க்கக்கூடிய கட்சிகள், அதனால வந்து அதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்திய அரசை பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் குறித்து இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு அறிக்கை கூட வெளியிடல. ஷேக் ஹசீனா வந்து தங்குறதுக்கு புகலிடம் கொடுத்துருக்காங்களே தவிர இந்த போராட்டத்தை எதிர்த்து ஏன் இந்திய அரசு சொல்லலை அப்படின்னு சொன்னால், அப்படி எதிர்த்து சொன்னால் அங்கே மக்கள் மத்தியில் இந்தியாவை பற்றி ஒரு எதிர்ப்புணர்வும் வந்துடும். அதனால தான் இந்திய அரசு வந்து அதில் வந்து நிதானம் வந்து காக்குது. இல்லைன்னா எடுத்தங்க விழுத்தன்ற மாதிரி அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்கன்னா அங்கே மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு வந்து வந்திருக்கும். இப்போதைக்கு மக்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டத்தில் வந்து இந்தியா வந்து சென்டர் பாயிண்ட் இல்லை. சென்டர் பாயிண்ட் முழுக்க அவாமி லீக்கு, ஷேக் ஹசீனா இவங்க தான் வந்து முதன்மையாக இருக்கிறாங்க. அதனால் இது பாகிஸ்தான் என்று வந்து சுருக்கி பார்க்கிறதெல்லாம் வந்து தவறு. இது வந்து இலங்கை மாதிரி அங்கே உள்ள மக்கள் வந்து பல பிரச்சனைகளுக்காக சேர்ந்து போராடி இருக்கிறாங்க. இது ஒரு மக்கள் போராட்டம் அப்படின்னு பார்க்குறது தான் சரியாக இருக்கும்.
மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக மாறி இருக்கார் சார். இப்போ இந்தியா சுற்றி இருக்க நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு, கிளர்ச்சி வந்து உருவாயிருக்கு. அதே போல் இந்தியாவுக்கும் அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா?
இப்போ இந்த இலங்கையில் நடந்த போராட்டம் அல்லது bangladesh இல் நடந்த போராட்டம், பாகிஸ்தானில் நடந்த போராட்டம், இது மாதிரி இங்கே மட்டும் இல்லை, இப்போ கென்யாவில் நடக்குது, தென் அமெரிக்காவில் நடக்குது, உலகம் முழுக்க பல நாடுகளில் வந்து இந்த மாதிரி அரசு அமைப்புகளுக்கு எதிரான போராட்டம் வந்து நடக்குது. இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து வந்து இந்த உலகமயமாக்கம் வந்த பிறகு ஒரு சிறு 1-2% மக்கள் மத்தியில் மட்டும்தான், மக்கள்னு அவங்கள சொல்ல முடியாது, பணக்காரர்கள் மத்தியில் தான் செல்வம் வந்து குமியுது. பெரும்பாலானோர் மக்கள் மத்தியில் வந்து செல்வம் இருக்கிறதையும் அவங்க வந்து இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை உலகம் முழுவதும் இருக்குது. அதுதான் இலங்கையிலையும் வெளிப்பட்டிருக்குது, bangladesh லையும் வெளிப்பட்டிருக்குது, பாகிஸ்தான்லேயும் ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருப்பதற்கும் அதுதான் காரணம். இப்போ இந்தியாவில் அந்த மாதிரி போராட்டம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த தேர்தல் நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தலே எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை தான் வந்து பேசுபொருளாக வந்திருக்கணும். அப்படி வந்ததுனால தான் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பாரதிய ஜனதா வந்து படுதோல்வி அடைந்தது. ஆனால் மற்ற மாநிலங்களில் இந்தி மாநிலங்களில் வந்து ஜெயிச்சிருக்கு, வெஸ்ட் பெங்காலில் தோற்றுருக்கு, மகாராஷ்டிராவில் தோற்றுருக்குது. ஆனால் குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இங்கெல்லாம் வந்து கர்நாடகா, சத்தீஸ்கர் இங்கெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிக்சடாக இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து பாதி மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க, பாதி மக்கள் இன்னும் உணரலை அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ யூபி, பீகார்லாம் வந்து இராணுவத்திற்கு போய் வேலைவாய்ப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு வேலை அவங்களுக்கு. அக்னிபாத் திட்டம் வந்த பிறகு இராணுவ வேலைவாய்ப்பு போயிருச்சுன்ற முறையில் பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் பெரிய கலவரங்கள்லாம் நடந்தது. ரயில்லாம் மக்கள் கொளுத்தி விட்டதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதே உத்தரப்பிரதேசத்துலேருந்து இன்றைக்கி வந்து ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து போகிறாங்க. ரஷ்யா வந்து திருட்டுத்தனமாக வந்து இந்திய இளைஞர்களை வந்து கூப்பிட்டு வந்து ரஷ்ய இராணுவத்திற்கு உதவி செய்யுங்கன்னு கூட்டிகிட்டு போய் அங்கே சில இந்தியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்குது. மோடி வந்து ரஷ்யா புடினை பார்க்கும்பொழுது அந்த மாதிரி இந்தியர்களை வந்து திரும்ப நீங்கள் வந்து நாடு திரும்ப வந்து உதவி பண்ணணும்லாம் அவர் கேட்டிருக்கிறார். இப்படி வந்து ஏன் வந்து அவங்க அப்படி ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு உயிர் இழக்கக்கூடிய ரஷ்யாவுக்கு வந்து அவங்க வேலைக்கு வந்து போகணும், ஏன் இஸ்ரேலுக்கு வந்து வேலைக்கு போகணும், இங்கே வந்து வேலை கிடைக்கல அப்படின்றது தான். அதனால் இதை எப்பொழுது வந்து நாட்டு மக்கள் வந்து உணர்கிறார்களோ, எப்போ வந்து இந்தியா முழுக்க இந்த விழிப்புணர்வு வந்து வருகிறதோ, அப்போ இங்கேயும் அந்த மாதிரியான போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபொழுது கலவரமாக இருந்த நாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். ஆனால் இப்போது மோடி அவர்கள் இருக்கும்போது அந்த நிலை தொடரலை என்பது நமக்கு தெரியுது. இது வந்து வெளியுறவு கொள்கையில இருக்கிற பிரச்சனையை நம்ம பார்க்கணுமா?
இல்லை, இந்திரா காந்தி காலத்தில் வந்து நீங்கள் அமெரிக்கா சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லி கோல்டு வார் வந்து நடந்துக்கிட்டு இருந்த காலம். இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்திரா காந்தி வந்து ஒரு சோவியத் யூனியன் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து சோவியத் யூனியன் வேர்சஸ் அமெரிக்கா அப்படின்ற ஒரு உலக நிலைமை வந்து இன்றைக்கி வந்து இல்லை. இன்றைக்கு வந்து அமெரிக்கா தான் வந்து ஒரு தனி வல்லரசு நாடாக வந்து உலகை ஆட்சி ஆதிக்கம் பண்ணுது. அதுவும் கூட இப்போ சமீப ஆண்டுகளாக வந்து தகர ஆரம்பிச்சிருக்குது. அதனால் அந்த சூழல் வேறு, இந்த சூழல் வேறு. இப்போ மோடியோட பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அது மோடியோட பிரச்சனை மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கமே இந்த மாதிரி தெற்காசிய நாடுகள் எல்லாம் வந்து ஆதிக்கம் பண்ணணும். இப்போ இந்தியா வந்து ஒரு துணை வல்லரசு நாடு மாதிரி, ஒரு வல்லரசு நாடு மாதிரி வந்து வளர்ந்துருச்சு. அப்போ இந்திய பொருட்களுக்கு வந்து ஒரு தெற்காசிய சந்தை வந்து வேணும். அப்படி இருக்கும் பொழுது வந்து இவங்க இராணுவ ரீதியாக வளர்கிறாங்க, நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க, தெற்காசிய நாடுகளுக்கு நாங்கள் வந்து கடன் கொடுக்குறோம் அப்படிலாம் முயற்சி பண்ணுறாங்க. மீன் டைம் வந்து நம்மளை விட பிரம்மாண்டமான வளர்ச்சி வந்து சீனா வந்து சாதிச்சு காட்டியிருக்குது. அப்போ சீனா வந்து இந்த மாதிரி தெற்காசிய நாடுகளுக்கு கடன் கொடுக்கறது, அவங்களுடைய துறைமுகங்களை வந்து குத்தகைக்கு எடுக்கிறது, இதெல்லாம் வந்து செய்யும்பொழுது சீனாவோட இந்தியா வந்து போட்டி போட முடியல. இந்த ரெண்டு காரணங்கள்னாலையும் வந்து சீனா பக்கம் வந்து இந்த நாடுகள் வந்து சாய ஆரம்பிக்குது. யார் இலங்கையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து மாலத்தீவுகளாக இருந்தாலும் சரி, bangladesh இல் வந்து எதிர்க்கட்சிகள், அந்த பிஎன்பின்ற எதிர்க்கட்சி கூட சீனா பாகிஸ்தானை வந்து ஆதரிக்கக்கூடிய கட்சி தான். அதனால் அதை அப்படி வந்து பார்க்கலாம். சீனாவினுடைய வளர்ச்சியும் வந்து இதுக்கு காரணமாக இருக்குது. மோடி பிஜேபி பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பழையபடி வந்து நம்ம தெற்காசியாவில் வந்து நம்ம நாட்டாமை செய்ய முடியாது, அந்த நாடுகளை வந்து மதித்து அவர்களோட வந்து ஒரு பெரிய எண்ணம் தோரணை இல்லாமல் ஒரு நட்பான தோரணை இதில் வந்து அணுகுமுறையில் தான் வந்து நாம் நடந்து கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து கொண்டால்தான் அந்த நாடுகளுடைய நட்பை வந்து மீண்டும் வந்து இந்தியா பெற முடியும். மற்றபடி ஒரு பெரிய எண்ணம் தோரணையிலே இருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை வந்து செய்கிறது வந்து ரொம்ப சிரமம்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.